எனக்கும் போர் அடிக்குது. என்ன விளையாடலாம்?
என்ன விளாட்லாம்? ஹைட் அண்ட் சீக் விளாடலாமா?
ம்,
இவன் தான் கேட்சர்.
இவன் தான் கேச்சர்.
ம், நீ வா, நீ போய் கண்ணு மூடு போ.
கண்டுபிடி. ஏ டபா டபா டபா, அவுட்டு.
ஏய் டப்பா டப்பா, ஏய் உட்காருடி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தூசிலாம் ஒன்றும் இல்லை, உட்காரு. அப்புறம் வேற என்ன விளையாடுறது? இப்போதான் ஹைட் அண்ட் சீக், ஓடி பிடிச்சலாம் விளையாண்டோம்ல. நெக்ஸ்ட் என்ன விளையாடுறது?
Stone paper stone paper scissor.
மூச்சு வாங்குது. ஆ வாங்க.
Stone paper scissor.
Stone paper scissor.
Out Alia. Stone paper scissor.
Stone paper scissor.
O O O O.
Cut பண்ணிக்கோண்ண.
Six six six.
ஏ பசங்களா, உங்களுக்கு மோர் எடுத்து வச்சிருக்கேன், வந்து குடிங்க வாங்க.
Stone paper scissor.
Stone paper scissor.
வாங்க.
சரி வா வா, கூப்பிடுறாங்க போலாம்.
சரி, மூணு பேரும் மோர் குடி, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், சரியா?
ஏய் மோர் குடிச்சிட்டு வெளில போய் விளையாடலாமா?
ஏய் வெளிய ரொம்ப ஹாட்டா இருக்குடி, இருக்கவே முடியல.
அதுக்கு தானே என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. எங்க வீட்லயே ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்கு, நல்லா குளு குளுன்னு இருக்கும். Follow me. அப்பா ஏசி போட்டாச்சு.
எங்க வீட்லனா டெய்லியுமே ஏசி ஓடிட்டு தான் இருக்கும்.
ஆ.
நீங்க என்னடா இப்பதான் போடுறீங்க? எதுக்குடா ஷாக்கார?
ஏய் நான் எங்கள் அப்பா கிட்ட போன சம்மருக்கு ஏசி கேட்டேன், ஆனால் அவர் இந்த சம்மருக்கு தான் வாங்கி கொடுத்துருக்காரு. அது மட்டும் என்ன தெரியுமா பண்ணுவார்? நாங்கள் எல்லாரும் தூங்கிட்ட உடனே அவர் எஞ்சி ஆஃப் பண்ணிடுவார். அவ்வளோ மூளை அவருக்கு.
எங்க வீட்டு ஹாலில் கூட எப்பயுமே ஏசி ஓடிட்டு தான் இருக்கும்.
கரண்ட் பில் யாரு? உங்க அப்பாவை கட்டுறாரு?
ஆமா, எங்க அப்பா தான் கட்டுறாரு.
கம்முன்னு இருடா. ஆமாம் அப்படிதான் கொஞ்சம். ம் சரி வாங்க, அம்மா வந்திருப்பாங்க, வெளில போகலாம்.
வெளியே போலாம்.
ஆ, நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஏ
நீங்க ரெண்டு பேரும் அவுட்டு.
ஏ நான் தான் ஃபர்ஸ்ட்டு, நீங்கள் எல்லாரும் அவுட்டு.
ஏ எனக்கு ரெஸ்ட் ரூம் வருது. ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு?
உள்ள இருக்கு.
என்ன இங்க ஸ்லிப்பர் கூட இல்ல? ஹே ஆலியா, பாத்ரூம்க்கெல்லாம் ஸ்லிப்பர் இல்லையா?
பாத்ரூம்ல செருப்பு போட்டு வாக்கிங் அப்பா போற.
நான் போகணுன்னே உட்காந்துருவேன்.
எங்க வீட்லனா கிச்சனுக்கு, பாத்ரூம்க்கு, பெட்ரூம்க்கெல்லாம் ஸ்லிப்பர் வச்சிருப்போம். இங்க என்னடா பாத்ரூம்க்கே ஸ்லிப்பர் இல்ல.
எங்கள் வீட்டிலலாம் ரெண்டே செருப்பு தான். ஒன்று சாதா செருப்பு, இன்னொன்று புது செருப்பு. பக்கத்தில் எங்கனாச்சும் கடைக்கு போனோன்னு வையேன், சாதா செருப்பு. வெளில எங்கனாச்சும் போனோன்னா புது செருப்பு. ஆனால் அந்த புது செருப்பு அம்மா பீரோ மேலேயே வச்சுருப்பாங்க, எங்ககிட்ட கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா போட்டா பழசாயிடுமா. இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். நீ என்னடானா கிச்சனுக்கு பாத்ரூம்க்குலாம் செருப்பு கேட்டுட்டு இருக்கியா? போ, போயிட்டு நல்லா கால் கழுவிட்டு தொடச்சிட்டு வா.
ஐயோ.
என்னடா சொல்லிட்டு இருக்கா அவ?
ம் அதான் எனக்கு தெரில.